பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வாழ்க்கையில் நான் எதெல்லாம் தொடரணும், தொட்டது என்னால் தொலக துலங்கவில்லை, கஷ்டத்தில் இருக்கிறேன், பிரச்சனையில் இருக்கிறேன், கணவன் மனைவியினிடையே பிரச்சனை இருக்குது, என்னுடைய வீட்டுக்காரர் என் மே என் மேலே பாசமே இல்லை, என்னுடைய வந்து மனைவி என் மேலே பாசமே இல்லை, இந்த பிரச்சனைக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா, எனக்கு இருக்கும் தரித்திரம் என்னை விட்டு விலகுமா அப்படின்னு மாதிரி நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு. ஒரே ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். பரிகாரம் என்பது வந்து என்னென்னா, காரிய தடையிலிருந்து சரியாக்கப்படும், உங்களுடைய பிரச்சனையிலிருந்து சரி செய்யப்படும், உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யப்படும் அப்படின்னு மாதிரி ஒரு சின்ன சின்ன பரிகாரத்தின் மூலிமா நிறைய பேர் வந்து லைஃப் சக்ஸஸ் தெரப்பியுடைய ப்ரோக்ராமை பார்த்துட்டு நிறைய நான் என்னென்னலாம் பரிகாரத்தை வந்து சொல்லியிருக்கிறோம் எளிமையாக ஃபாலோ பண்ணிவிட்டு ரொம்பவே சக்ஸஸ் ஆகியிருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இது நான் எப்படி செய்யறது, செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறை பார்த்துட்டு தான் வந்துடுமே அப்படின்னு மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு பார்த்துட்டு போகிறாங்க. ஒரே ஒரு விஷயம், அவசியம் மனம்தான் எல்லாத்துக்கும் காரணமே. மனசு வந்து செம்மையாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சாலும் அது வேலை செய்யும், என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். ஆனால் நம்ம மனசு சரியில்லாத போயிடுச்சு. அதனால தான் வந்து பாருங்கள், அப்போல்லாம் நீங்கள் ஹோமியோபதியெல்லாம் பார்த்துருப்பீங்க, எட்வர்ட் பாட்ச் வந்து முப்பத்தெட்டு மலரில் மருந்தை கண்டுபிடிச்சார். இது வந்து ஏழு வகை மனிதர்களுக்கு முப்பத்தெட்டு மலர்கள் இருந்தால் போதும் அப்படின்னு மாதிரி. அன்றைய காலகட்டத்திலே நம்ம பெரியவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணது தான். ஒவ்வொரு பூவும் ஒரு ஒரு வேலை செய்யும். பாரு, நான்லாம் இங்கே பரிகாரத்துக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா வந்து உடனே வந்து நான் வந்து அவங்க அந்த அவங்க டேட் ஆஃப் பர்த்து, அவங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு பொறுத்து, அவங்களுடைய சூழ்நிலைக்கு பொறுத்து இந்த பரிகாரத்தை இப்படி ஃபாலோ பண்ணணும். உள்ளுக்கு மெடிசன் மாதிரி ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம சரிப்படுத்திக்கினா தான் நம்முடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்படும். ஒரு எளிமையான விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன், தரித்திரமே விலகும். எனக்கு வந்து ஏழரை நாட்டுடைய சனி இருக்குது, எனக்கு குரு பகவானுடைய சூழ்நிலை சரியில்லை, ராகு கேதுனுடைய பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து நான் சொல்லவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறேன் அப்படின்னு மாதிரி நிறைய பேருடைய தாட்டு தானே. அதனால் நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கல்லுப்பை வந்து நீங்கள் குளிக்கும்போது போட்டு குளித்தாவே சரியாயிடும். உங்கள் வீட்டில் இருக்கிற கல் உப்புங்க, கல் உப்பு போட்டு குளித்தாவே சரியாயிடும். அடுத்தது சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் வந்து சளி பிடிக்குது அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸில் வந்து இந்த பனி சீசன் பண்ண தேவையில்லை. நீங்கள் குளிக்கிற டைமில் நல்ல நாட்டு பசுவுடைய பாலை வாங்கி தயிர் போட்டு ரெடி பண்ணி வச்சிங்க. அது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வழியும் அப்படியே ப்ராசஸில் உடம்பு ஃபுல்லாக அந்த தயிரால் வந்து பூசுங்க. பூசிட்டு அப்புறமா குளிங்க. இதை செஞ்சு பாருங்களேன், தரித்திரம் விலகும், பீடைகள் விலகும், உங்கள் பிரச்சனைகளை சரியாக்கப்படும். எல்லாத்தையும் செஞ்சுட்ட சாமி, அடுத்தது என் கணவன் மனைவி வந்து குடும்பத்தில் எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்றீங்களா? ஒரு சின்ன ஒரு ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு பரிகாரம். கொண்ட கடலை உங்கள் வீட்டில் இருக்குது, கடையில் கூட இருந்து வாங்கிக்கணும் வந்துருங்க. உங்கள் இப்போ மனைவியா உங்கள் கணவர் வந்து சரியாக வந்து புரிஞ்சிக்கலை, பேசலை அப்படின்றியா, அவர் யூஸ் பண்ண துணியை வந்து எடுத்துங்க, அதில் கொண்ட கடலை வச்சுட்டு நல்லா வேண்டுங்க. உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு அப்படியே போடுங்க, வெளியில் வீசிடுங்க. இதை அப்படியே செஞ்சுக்கின்னு வாங்கலை பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபீட்பேக் கிடைக்குது. மனைவி சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா? அதே மாதிரி நீங்கள் கணவன் செய்யலாம், ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம். அவர் யூஸ் பண்ண துணியில் தான் அந்த கொண்டக்கடலை வச்சு ஃபாலோ பண்ணணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ண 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 சூப்பராக சுபிச்சமாயிடுவீங்க. நிறைய வந்து ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் இருக்குது, சின்ன சின்ன டிப்ஸ்லாம் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நிறைய பேருக்கு வந்து என்னென்னா மனசை மாற்றுறதுக்காகவே நிறைய லிக்விடாக நாங்கள் அனுப்பின்னு இருக்கிறோம். ஏன் அப்படின்னா மனசை ஃபஸ்ட்டு சரி பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக சரியாயிடுவாங்க. அவர் எண்ண அலைகள் தான் அவர் வாழ்க்கையை மாற்றும். அது எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவர்கள் நான் பேச சொல்லுவோம். அவர் என்ன வார்த்தை அடிக்கடி யூஸ் பண்ணுறாருன்னு நான் ஃபாலோ பண்ணுவோம். அந்த வார்த்தை அடிக்கடி எது யூஸ் பண்ணுறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அது அவங்க ஒரு அஞ்சு, ஒரு சிலருக்குலாம் அஞ்சு கலவையாக இருக்கும், ஒரு சிலருக்கு ஆறு கலவையாக இருக்கும், ஒரு சிலருக்கு ஏழாக இருக்கும். இது என்னென்னா தண்ணியில் தான் ஒரு அஞ்சு அஞ்சு ட்ராப்ஸ் வந்து ஃபாலோ பண்ண சொல்லுவோம். இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்டு. இது வந்து என்னென்னா தீர்க்க முடியாத பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், வேலை கிடைக்கணுமா அதுக்கு தனியாக ஒரு ஆறு ஐட்டம். அதே மாதிரி வந்து பொருளாதார பிரச்சனையாக அது தனியாக. அப்புறம் வந்து வாழ்க்கையில் வந்து சக்ஸஸே இல்லைன்னு நினைக்கிறியா அது தனியாக. எல்லாத்துக்கும் தனித்தனியான அப்படியே வந்து என்னென்னா எல்லாவுடைய மலர்களும் எந்த மலர் ஒவ்வொரு மலர் என்னென்ன வேலை செய்யும் ரொம்ப சீக்ரெட்டாக வந்து ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க. அது அந்த காலகட்டத்திலே கொடுத்தது தான். இப்போ அவங்க வந்து பேனர் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. லீவ் it, விட்டுருங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ஈஸியான தானே, ஏன் செய்யக்கூடாதா? குளிக்க குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு உப்பை வச்சு நல்லா வேண்டிட்டு, இறைவா எனக்கு நீ தான் துணை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன மந்திரமும் சொல்ல தேவையில்லை, தந்திரமும் சொல்ல தேவையில்லை, எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை.
கண்டிப்பாக நீங்கள் கவலைப்பட பட பட தான் அது வந்து பல்கி பெருகுகிறது. அது கடமாகட்டும், உங்களுடைய வேலையாகட்டும், உங்களுடைய பிரச்சனையாகட்டும், நீங்கள் அதை பற்றியே யோசனை பண்ணிருப்பீங்க. ஏன் நல்லதாக யோசனை பண்ணி, அதாவது நெகட்டிவ் எனர்ஜியும் பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றக்கூடிய லிக்விடெலாம் இருக்குது. ஏன்னா நான் உப்பு எடுத்து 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 ஃபாலோ பண்ண சொன்னேன். உங்களுக்குன்னு ஒரு தனி எவ்வளோ ஒரு ப்ராசஸ் சொல்கிறதுலே இருக்கிறோம். அவசியம் நீங்கள் குளிக்கிற டைமில் ஒரு அப்படியே உப்பு எடுத்து நல்லா கையில் வேண்டிட்டு அப்படியே வந்து தண்ணியில் போட்டு குளிங்க. இது ஒரு மெத்தேடு. அப்புறமா என்ன பண்ணுங்கள், தயிர் எடுத்துகிட்டு தலையிலேருந்து எல்லாம் டெய்லி தலை குளிக்கணும்னு ஒன்றும் இல்லை, நீங்கள் முஞ்சிலேருந்து போட்டு எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உடல் பூரா தேய்ச்சிட்டு குளிச்சுன்னு வாங்க. தரித்திரம் விலகும், தடைகளை நீக்கும், அவ்வளோ வேலை செய்யுமா அந்த தயிருடையது. இதோடய உங்களுக்கு என்னங்க வேணும்? இதை நீங்கள் செய்ய மாட்டீங்களா? அடுத்தது வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஏன்னா இது தனித்தனி எபிசோடாக தான் போகணும். தரித்திர விலகிறதுக்கு ஒரு தயிர் மட்டுமே வந்து ஒரு பத்து நிமிஷம் போடணும். அடுத்தது வந்து கணவன் மனைவி வந்து பிரச்சனை இருக்குதா, குடும்பத்தில் வந்து உறவுகள் சரியில்லையா, உறவுகள் மேம்படணுமா, அப்படியா கொண்டக்கடலை எடுங்க, அவர் யூஸ் பண்ணுற துணியை வச்சுட்டு நல்லா வேண்டிட்டு தண்ணியில் போட்டுருங்க. நல்லா வைங்க, கொஞ்ச நாள் ஒரு அரை மணி நேரமாவது வேண்டுங்க. யூஸ் பண்ண துணியோடு போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக நீ துணி போட்டு திட்டு வாங்காதீங்க வீட்டில். கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணுங்கள். அவசியம் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், இந்த லைஃப் சக்ஸனுடைய ப்ரோக்ராம் பார்த்துட்டு நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுருங்க, ஏன் சாமி முன்ன மாதிரி வீடியோ சரியாக போடலையே அப்படின்னு மாதிரி. நான் போட்டுன்னு தான் இருக்கிறேன். எனக்கு எங்கே பிளாக் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. நான் அதை பற்றி விட்டுட்டேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் அதை ஏன் நினச்சிக்கினே இருப்பானே அப்படின்னு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது நிறைய பேர் போய் சேரணும், நிறைய பேர் கஷ்டத்தில் இருக்கிறாங்க, நிறைய பரிகாரத்தை பற்றி. ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு எச்சினியும் ஒரு சிலர்லாம் மேஜிக்கெலாம் இருக்குது. எச்சினி காதில் வச்சுக்கின்னு நீங்கள் வந்த உடனே உங்களுடைய பேர், உங்களுடைய இது சூழ்நிலை இதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் யார், எப்படி, நீங்கள் அப்படியே வந்த உடனே ஆமாம் நீ இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டோன்னா அவர் சாமி எல்லாம் தெரியுது அப்படின்னு மாதிரி நினைக்கிறீங்க. அந்த வந்து புரோடாலாம் நமக்கு தேவையில்லை. அது எவனா என்ன பண்ணி வைக்கிறாங்க. நமக்கு இறை சக்தியினுடைய அருள் இருந்தால் போதும், கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் போதும். அதை வச்சு வந்து நம்ம இப்படி ஃபாலோ பண்ணாவே உண்மையிலே நீங்கள் நல்லா இருப்பீங்க, நானும் நல்லா இருப்பேன். அதுதானே ப்ராசஸ்ஸு. அதனால் வந்து ஜென்னு வச்சுருக்கிறது, எச்சினி வச்சுன்னு இருக்கிறது, வச்சுட்ட உடனே நீங்கள் வந்த உடனே அப்படியா ரைட்டு, நீ என்ன, அவங்க நேம் என்ன, அவங்களுடைய ராசி என்ன, அவங்க அப்படி பாட்டு ரைட், நீ வந்து இப்படி இருப்ப, நீ இந்த தொடர்பு இருப்ப, நீ இந்த வேலை செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லணும். ஓ ரைட் எல்லாம் தெரியுமா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இது வந்து அது சொல்லுது, நான் வெளியே சொல்கிறேன். அப்படியே இருக்கக்கூடாது. உங்களை பார்த்த உடனே சொல்லணும். அதான் வந்து வைப்ரேட்டு. கடவுளுடைய ஆசீர்வாதம் வந்து இப்போ பெரிய ஒரு லெவலில் இருக்குது அப்படின்னா சூப்பராக சுபிட்சமாக இருப்பீங்க. இதை எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு மூணு விதமாக ஒரு ப்ராசஸ் சொல்லியிருக்கிறேன். அவசியம் உப்பு நல்லா வேண்டிட்டு தண்ணியில் போட்டு குளிச்சுன்னு வாங்க. இது நெகட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றும். தடை தடை தடை, தரித்திரம் தடை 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 அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களா? அந்த தடையை விலகணும் அப்படின்னா தயிர் போட்டு குளிங்க. உடம்புல நல்லா இருந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு இதை குளிச்சுட்டு வாங்க வெளியே. அடுத்தது வந்து எனக்கு கணவன் ஒரு சில லேடிஸ் சொல்கிறாங்க, கணவன் என்னை விட்டு பிரிஞ்சிட்டு இருக்கிறாரு, கணவன் என் மேலே பாசம் வைக்கிறார், டைவர்ஸில் இருக்கிறாங்க. அதே மாதிரி மனைவி என்னை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க, அவங்க டைவர்ஸில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே சரியாகணும்னு நினைக்கிறீங்களா? அவங்க யூஸ் பண்ணுற துணியை வச்சு நல்லா கொண்டக்கடலை வச்சு நல்லா வேண்டிட்டு அப்புறப்படுத்துங்க. உண்மையிலே ஆயிரம் மடங்கு ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இதே வந்து நான் வந்து இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணலாம் இல்லை, இதை பண்ணால் சரியாகும். நீங்கள் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களுடைய விருப்பம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். இதுதான் ப்ராசஸ்ஸு. நீங்கள் கேட்டால் கொடுக்க முடியும். நீங்கள் தட்டுறீங்க அப்படின்னா தான் அப்போ தான் கதவு திறக்கப்படும். அதனால் நீங்கள் எந்த உங்களுக்காக நீங்கள் வந்து கேளுங்க, உங்களுக்காக வந்து ப்ராசஸ் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களோட உங்களை பா கண்காணிக்க கண்காணிக்கிறார், வழி நடத்துகிறார், உங்களை வந்து சரி செய்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அவசியம் இந்த எபிசோடை பார்த்துட்டு நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும் பண்ணி வச்சிங்க. Life Success Therapy யூடியூப்பில் லைஃப் சக்ஸஸ் தெரப்பினா வரும். அதே போல் வந்து கூகுளில் போயிட்டு வந்து பருவதமலை சக்ஸஸ் குருஜினால ஒரே சேனல் அப்படியே அதை ப்ராசஸ் ஆகும். நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு மாதிரி வந்து நிறைய பதிவு போடுற நிறைய விஷயம் இருக்குது. என்னால் சந்திச்சுக்கிறாங்கன்னா நிறைய விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணி எதுவாக, ஏன்னா அவங்களுடைய பிறவியன் விதியை தகுந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராசஸ் வந்து சக்ஸஸ் ஆகும். அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலர்லாம் கருங்காலி மாலை போடுறாங்க, ஒரு சிலருக்கு ஒத்து வருது, ஒரு சிலருக்கு ஒத்து வரணும்னா அவங்களுடைய பிறவியன் விதியனுடைய ப்ராசஸ்ஸு. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்து மனதை மாற்றக்கூடிய லிக்விட் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய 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 விஷயம் சொல்லிட்டுருக்குறோம். அவசியம் இனி வரும் காலங்களில் வே எல்லா விழாவையும் சொல்கிறோம். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா குடும்ப பிரச்சனையிலேருந்து சூப்பராக சக்ஸஸ் ஆவீங்க, ஒற்றுமையாக இருப்பீங்க, உறவுகள் மேம்பட அப்படி மாதிரினா ஒரு ப்ராசஸ்ஸு. தரித்திரம் விலகும், தடைகள் நீங்கும், பிரச்சனைகள் நீங்கும். பணம் வரப்படுத்தி அடுத்த எபிசோடு பற்றி போகிறோம். பீரோவில் என்னென்ன பொருள் வச்சா நமக்கு பணம் நம்மளுக்கு எப்படியாவது ப்ராசஸ் ஆகும், நம்ம என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மாதிரி எல்லாமே நீங்கள் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். எல்லாம் கடவுள் உங்களை உங்களை கண்காணிக்கிறார், அதை பார்த்துங்க. உங்களால் முடிஞ்சதுக்கு நிறைய பேர் ஷேர் செய்யுங்க, எல்லாருக்கும் உதவுங்க. அவ்வளோதான், இதை தவிர வேறு இல்லை. எல்லாம் வல்ல இறைவன் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். பருவதமலை வந்து ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம், அண்ணாமலை ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம். அதனுடைய ப்ராசஸ் தான் எல்லாமே வழி நடத்துகிறது. அறிவும் அவ்வளோதான். இதை கேட்குறவங்க, பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க ஷேர் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். அவர் தேவைகள் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு மாதிரி எல்லாம் இல்லை இறைவன் பணி வேண்டி இந்த எபிசோடு முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்த. நமச்சிவாய் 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 நமச்சிவாய்.